ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய கோயிலில் தேர் இழுத்துருப்போம். சாமி கோவிலை விட்டு வெளில வருவார், வெளியே வந்து வீதி உலா பண்ணிட்டு மக்களை பார்த்துட்டு திரும்ப கோயிலுக்குள்ளேயே கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம பல பேர் புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த தேர் இழுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். நிலக்கிழார் ஒருவர் சொத்து தகராறினால் மன அமைதியை இழந்து தவித்து வந்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை போய் பார்க்குறாரு. அவருடைய அகவேதனைகளை எல்லாம் உணர்ந்த பெரியவர் அவரிடம் தேர் இழுத்திருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்க இல்லை என்றார் நிலக்கிழார். ஒரு முறை தேர்வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என்று ஆசீர்வதித்தார் மகா பெரியவா. மூன்று மாதங்களுக்கு பிறகு புன்னகையுடன் பெரியவரை சந்திக்க வந்த நிலக்கிழார் தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்தது, தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்றார். தேர் இழுத்தாயோ என்று பெரியவர் வினவ, ஆம், அதன் பின் தான் எல்லாம் நன்றாக நடந்தது என்றார் நிலக்கிழார். தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டு களிக்க முடியும். கோயிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்காத மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவுக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர்வடத்தை தொட்டுக்கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்க தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை பெற வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகின்றது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்குள் இருப்பதாக மக்கள் கருதுவதும் பக்தர்களின் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவம் ஆகும். அந்த இடத்தில் தெய்வத்தின் சாநித்தியம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும். நிழற்கிழாரின் கர்மவினை அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் ஒரு மகானை தரிசித்த மாத்திரத்தில் அவரது பாவ வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவிலும் கலந்து கொள்ள செய்தது. அதனால் கடவுளின் அருள் பலம் சேர வழக்கும் அவருக்கு சாதகமானது. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதால் கடவுளின் அருள் பலம் கிடைக்கும், வெற்றி உண்டாகும், நோய்கள் குணமாகும், பாவ வினைகள் தீரும், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதும் உற்சவம் நடைபெற உதவி செய்வதும் தொண்டுகள் புரிவதும் நிறைந்த புண்ணியத்தை தரும். அடுத்த தடவை எங்கன்னா தேர் திருவிழா என்று பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. உங்களால் ஆன உதவியை செய்யுங்க. தேர் இழுக்கும் கைகளில் நம்ம கையும் கொஞ்சம் நேரமாவது இருக்கட்டும், நல்லதே நடக்கும். நான் கூட என்னுடைய சைல்டுஹுட்டில் அது ஏன் தேர் இழுக்கிறோம் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ என்னுடைய அறிவுக்கு எட்டினது, போய் அந்த தேர் கயிறை தொட்டுட்டு வந்தாலே பல நன்மைகள் அப்படின்னு பெரியவங்க, அம்மா அப்பா, தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்லுவாங்க. நான் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கும்போது என்னுடைய சைல்டுஹுட்டில் பெருமாள் இந்த தேர் திருவிழா வருடம் வருடம் நடக்கும். அப்போ தேர் திருவிழா வீதி உலா வரும்போது எங்கள் வீட்டு வாசல் எதிர்க்கவே தேர் நிற்கும். அந்த டைமில் ஒவ்வொரு வருடமும் அந்த தேர் வந்து கிளம்பும்போது நானும் அந்த கயிறை வந்து தொட்டு ஜஸ்ட் டச் பண்ணி விட்டுட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி அனுபவம் இன்றைய வரைக்கும் எனக்கு மறக்காமல் இருக்குது. ஆனால் இன்றைக்கி தான் தேர் திருவிழா, தேருடைய மகத்துவம், அது இழுக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்றத இந்த வயசில் வந்து நான் தெரிஞ்சிட்ருக்கேன். அந்த பதிவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நன்றி. வாழ்க வளமுடன்.